ஹாய் நண்பர்களே, tamil கவிதைக்கான புத்தம் புதிய களம் இது உங்கள் modern poet YouTube channel. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு கவிதைக்குள்ளே போகலாம்.
இது என் காலத்தின் ஒரு நிஜமான மனிதரை பற்றியது. இது புத்தரின் அடிச்சுவடுகள் பற்றியது. துறவிகள் அன்பை பரப்ப வந்தவர்கள். இயேசுநாதரின் ரொட்டி துண்டுகள் போல துறவிகளின் அன்பு தீர்ந்து போவதே இல்லை. துறவிகளும் பட்டாம்பூச்சிகள் போல அவர்களுக்கு தங்கள் இருப்புக்களின் மேல் எந்த பாரமும் இல்லை. உலகில் மிக பழமை வாய்ந்ததில் மிக உறுதியானதும் மிக அழகானதுமான ஒன்றைத்தான் இந்த துறவிகள் சுமந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். துறவிகள் இந்த பிரபஞ்சத்தை நேசிக்க தன் எல்லாவற்றையும் துறந்தவர்கள். நிஜமாகவே புத்தர் இருந்த இடங்களிலெல்லாம் இன்னும் ஒரு அமைதி பரவிக் கொண்டிருக்கிறது. துறவிகள் தனது மூன்றாம் கண்ணையும் திறந்தே வைத்திருப்பவர்கள். துறவிகள் பட்டாம்பூச்சிகள் போல அவர்களுக்கு தங்கள் இருக்கைகளின் மீது எந்த பாரமும் இல்லை. துறவிகள் உலகை சுத்தம் செய்ய வந்தவர்கள். துறவிகள் இலகுவான வாழ்க்கைகளை கொண்டவர்கள். ஒரு துறவியை பார்க்கும்போது ஒரு புத்தரின் ஞாபகம் வந்து விடுகிறது. ஒரு புத்தரும் இருந்தால் இப்படித்தான் இருந்திருப்பார். ஒரு துறவி சிரிக்கும் போதெல்லாம் புதிதாய் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. ஒரு துறவி பேசும் போதெல்லாம், நாம் அதை கேட்கும் போதெல்லாம் நமது பாவங்கள் களையப்படுகின்றன. ஒரு துறவியின் அன்பு அவ்வளவு மனமாயிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் மேல் அன்பு செலுத்தத்தானே தன் மாளிகைகளை இழந்தார் புத்த பெருமான். நிஜமான புத்த துறவிகளும் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிஜமாகவே துறப்பவர்களைத்தானே நாம் துறவி என்கிறோம். நிஜமாகவே துறப்பவர்கள் பட்டாம்பூச்சிகள் போல பாரமற்று இடையிறாது உயர உயர பறந்து கொண்டிருக்கிறார்கள்.
சுயநலமில்லாத மனிதர்களை காண்பதுதானே இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய அதிசயம். எல்லா வன்முறைகளுக்கு எதிராகவும் ஒரு புன்னகை சிந்திக் கொள்கிறார் ஒரு துறவி.
ஓகே நண்பர்களே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு கவிதையோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.